பயப்படாதே என்றவரை நாம் புதிய நாளிலே கர்த்தரை ஸ்தோத்தரித்து ஆரம்பிப்போம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று அவர் சொல்லி அந்த வார்த்தையை முடிக்கிறார். ஆகவே எரேமியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை திரளாய் திரளான ஜனங்களுக்கும் ராஜாவுக்கும் பிரபுக்களுக்கும் சமாதான வார்த்தையை சாதாரணமாக ஜனங்களுக்கு சொல்வது போல உரைக்க வேண்டும். அதனால் எரேமியாவை பார்க்கும்போது கர்த்தருடைய வெளிப்பாடுகளை தயங்காமல் திணறாமல் பயப்படாமல் தெளிவாக பேச வேண்டும். ஆஹ் தயக்கத்தோடு பேசக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை அதிகாரத்தோடு சொல்ல வேண்டும். எரேமியாவோ நான் சிறியவனாய் இருக்கிறேன், தன்னால் அதிகாரத்தோடு பேச முடியாது என்றும் தன்னால் பெரிய பெரியவர்களிடத்திலே துணிச்சலாய் பேச முடியாது என்றும் தயங்குகிறார். நம்முடைய வாழ்க்கையில சில சமயத்துல அதிக தேவன் கொடுத்திருக்க அதிகாரத்தை ஆஹ் பயன்படுத்தாதபடி சில சமயத்துல பயந்த சூழ்நிலையிலே இருப்போம். ஆகவே நாமும் சில சமயங்களிலே இவர் போல கர்த்தர் கொடுத்திருக்கிற ஊழியத்தை செய்ய தயங்குகிறோம். கர்த்தருடைய பலத்தை நோக்கி பார்க்கும்படிக்கு பதிலாக நம்முடைய பலவீனத்தையே நோக்கி பார்க்கிறோம். நம்மை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். நாமும் உண்மையாய் தேவனுக்கு ஆஹ் பயப்படுவோம். அந்த பயத்தோடு கூட நாம் வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.